வாழ்க்கையை நினச்சி நம்ம பயந்து உட்காந்தோம்னா பல யோசனைகள் வரும். அந்த இதை யோசனையை வந்து நம்ம யோசிக்கவே கூடாது. வாழ்க்கையில் வந்து ஏற்ற இறக்கம், இன்பம் துன்பம் அப்படிங்கிறது வந்து மாறி மாறி தான் வரும். ஏற்றத்தை காட்டிலும் இறக்கங்கள் வந்து அதிகமாக தான் இருக்கும். இன்பத்தை காட்டிலும் துன்பங்கள் அதிகமாக தான் இருக்கும். இன்பமாகவே நம்ம அனுபவிச்சுக்கிட்டு இருந்தோம்னா வாழ்க்கை வந்து சலிச்சு போயிடும். அதே மாதிரி துன்பமாகவே நமக்கு எப்பயுமே துன்பமாகவே இருந்துச்சுன்னா வாழ்க்கை வெறுத்து போகும். இப்போ ரெண்டுமே மாறி மாறி வந்தால் நம்ம ரெண்டையுமே மாறி மாறி தான் ஏற்றுக்க பழகிக்கிறணும். என்னடா வாழ்க்கை இப்படி போச்சே அப்படின்னு ஒரு நிமிஷம் நம்ம யோசித்து உட்காந்தோம்னா பல முடிவுகளை வந்து நம்ம எடுக்கக்கூடிய சூழ்நிலைகள் வந்துடும். அந்த மாதிரி நம்ம யோசிச்சே நம்ம உட்காரக்கூடாது. எது நடந்தாலும் சரி தான் அப்படின்னு சொல்லி விதி கையில் நம்ம கொடுத்துட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடணும். நம்ம எதையும் மாற்றணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணோம்னா நம்ம முயற்சி பண்ணுவோம், அதுக்கு வந்து விதி வந்து நமக்கு சம்மதம் கொடுக்கணும். அது எல்லாமே நம்ம கையில் கிடையாது. வாழ்க்கை இவ்வளோ தான், நம்ம வாழ பழகிக்கிறணும்.